சார் என்ன சார் இது ஷூட்டிங் சொல்கிறீங்க, அட்ரஸ் மேப் இதோட முடியதுக்கப்புறம் முட்டு சந்தா இருக்கு, எங்கேயுமே ரைட்டில் பாருங்க அப்படியே காலியாக இருக்கா பண்ணேன். அதாங்க அங்கே தான் அங்கே தான் சுடுகாடு இருக்கா, அதான் நம்ம லொக்கேஷன்.
அதுதான் லொகேஷனே அதுதான்.
முதல் நாளே சுடுகாடுல வச்சு தான் ஷூட் பண்ணாரு, ரியல் சுடுகாட்டில்.
இசையா மொழியா அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது ஏன் நீங்க குழப்பிக்கிறீங்க? ரெண்டுமே ஒன்று தான், ஒன்று இல்லாமல் ஒன்று கிடையாது, ரெண்டும் சேர்ந்தாதான் பாட்டு. லாஸ்ட்டாக என்ன சொல்லிட்டாருன்னா, இது அறிந்தவர் ஞானி, அறியாதவர் அஞ்ஞானி அப்படின்னுட்டார்.
ஞானி சொன்னார்.
இப்போ அவர் வந்து ஜென்ரலாக தான் சொன்னார்.
லைவாக ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணா, உண்மையில அந்த ஐஸ் பாக்ஸ் மாதிரி ஒரு விஷயத்துல ரியலாகவே ப்ரீவியஸ் நைட் ஒரு டெட் பாடி படுத்தது அது அது அந்த பொண்ணுகிட்ட சொல்லலை, ரியலாக கொண்டு வந்து அந்த பொண்ணை படுக்க வச்சுட்டாங்க.
ஓகே.
என் அசிஸ்டன்ட் போய் என்ன பண்ணா, அந்த கிரே இறந்தவங்க மேலே சிமெண்ட் கட்டி வச்சிருப்பாங்க, அங்கே போய் உட்காந்துட்டான். ஸோ அப்படியே உட்காந்துருந்தா கூட கூட வந்துடும், கொஞ்சம் உஷாராகணும்.
ஏதாவது வந்துற போது.
சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிலாம்.
PT Prime வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Padikkatha Pakkangal டீம் தான் இருக்காங்க. படத்தினுடைய டைரக்டர் செல்வம் மற்றும் ஆக்டர் Prajin நம்ம கூட இருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் வணக்கம். சார், உங்களோட ஃபர்ஸ்ட் படமே ஒரு த்ரில்லரான சப்ஜெக்டா இருக்கு. இந்த ஸ்பார்க் அப்படிங்கிறது எங்க இருந்து வந்துச்சு ஃபர்ஸ்ட்?
பார்க்குன்றதை விட நான் ஆக்சுவலி ஒரு சினிமாட்டோகிராஃபர். நான் நிறைய படங்கள் பண்ணும்போது நம்ம ஒரு படம் பண்ணால் ஸோ கொஞ்சம் ஏதாவது ஒரு ஒரு அவேர்னஸ் அந்த மாதிரி இருக்கிற ஒரு படமாக பண்ணோம். அதுவும் கொஞ்சம் த்ரில்லிங்காக சொல்லணும். ஒரு அவார்டு ஓரியன்ட் ரொம்ப ஸ்லோ படம்லாம் மக்கள் நிறையா அதுக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. பட் டோட்டலாக நிறையா மக்கள் இந்த கொஞ்சம் இந்த மாதிரி த்ரில்லிங்கான சப்ஜெக்ட்டு விரும்புகிறாங்க. இந்த ட்ரெண்டும் அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை இந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்காக சொன்னால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பிளான் பண்ணது தான் இந்த Padikkatha Pakkangal.
உங்ககிட்ட இந்த கதையை வந்து சொல்லும்போது உங்களுக்கு இதுல ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லைன்னா அந்த கதையை நான் சூஸ் பண்றதுக்கு இதுதான் எனக்கு வந்து ஒரு காரணமா அமைஞ்சது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
ஒவ்வொரு கதை நம்ம கேட்கும்போது டிஸ்டர்ப், சில சிலது கமர்ஷியலாக இருக்கும், சிலது நம்ம ஹார்ன் பண்ணும். ஏதாவது ஒரு ரீசன் வேணும் இந்த படம் பண்ணுறதுக்கு. இது என்ன சமீபத்தில் ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி தமிழ்நாட்டையே திருப்பி போட்ட ஒரு உண்மை சம்பவம். ஸோ ஓகே, அது எல்லாரும் ஆல் ஓவர் வேர்ல்டு தெரியும். அப்படி இருக்கும்போது லைவ் கதை நம்மளை தேடி வரும்போது அதை நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. அதை விட பெரிய முட்டாள் யாராவே இருக்க முடியாது ஆக்சுவலாக. ஸோ உண்மை சம்பவத்தில் நான் அதில் ஒரு ஐபிஎஸ்ஸாக ப்ளே பண்ணுங்க, ஷாம் ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக. ஸோ அதுதான் கதையை வந்து டுவர்ட்ஸ் கிளைமேக்ஸ் எல்லாம் கொண்டு போய் அது லா படி அது என்ன பண்ணுன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. பல இடங்களில் தப்புகள் நடந்துட்டு இருக்கும் வாழ்க்கையில். ஸோ சில பேர் வந்து அகேன்ஸ்ட் the லா போய் பண்ணுவாங்க, அது ஒரு தீர்வு கிடையாது. ஸோ லா படி அவங்களை என்ன பண்ண முடியுன்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டாங்க சில பேர். ஸோ அப்படி ஒரு விஷயம் லைவாக ஒரு விஷயம் நம்மளை தேடி வரும்போது உண்மை சம்பவத்துக்கு என்றைக்குமே ஒரு ரெஸ்பெக்ட் இருக்குது. ஸோ அப்படி டேரக்டர் என்ன சொன்னார், செல்வம் சொன்னார் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு. சரி நம்ம ஓகே, இது வரைக்கும் நான் உண்மை சம்பந்தம் பேச இது வரைக்கும் நான் பண்ணலை. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டாக இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ தாடி வச்ச மாதிரியும் போலீஸாகவும் பண்ணலை, அதுலேயே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு.
வித்தியாசமா இருக்கும்.
நான் வேறு படம் கண்டினியூவில் பண்ண சொன்னேன், சார் மாதிரி தாடி வச்சு எப்படி சார் போலீஸ் அம்மா, யாருங்க சொன்ன தாடி வச்சா போலீஸை எடுத்துக்க மாட்டாங்க. நான் அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், மீசையை முறுக்கி விட்டு அப்படி தான்.
அந்த ஹேர் கட்ல இருந்து எல்லாமே ஒரு
ஆனால் அப்படி கிடையாது ஆக்சுவலாக. ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அப்படி தான் இருக்கணும்னு கிடையாது. இப்படி இல்லாதவங்களும் ரியல் கேரக்டர்ஸ் இருக்காங்க. பட் நம்ம என்ன ப்ரெசென்ட் பண்ணுறோம், பப்ளிக் எப்படி நம்ப வைக்கிறோன்ற ஒரு விஷயம் இருக்குது.
அதை டேரக்டர் நல்லா ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணிக்காரு. ஸோ என்னோட ஜஸ்டிஃபை ஜஸ்டிஸும் நான் கொடுத்துருக்கேன் அந்த கேரக்டருக்கு நம்புகிறேன்.
அ பொதுவாகவே இந்த மாதிரி த்ரில்லர் மூவிஸ் எல்லாம் பண்ணும்போது அந்த ட்விஸ்ட் வைக்கிறது கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயமாக தான் இருக்கும். இந்த படத்துல அந்த மாதிரி சேலஞ்ச் ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா? ஏன்னா உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லும்போது சில விஷயங்களை நம்ம ரொம்பவும் மாத்தி சொல்லிட முடியாது. அதுக்கேத்த மாதிரி படத்துல எப்படி கொண்டு வந்தீங்க?
கண்டிப்பாக நீங்கள் இதில் நிறைய ட்விஸ்ட்டுகள் வச்சுருக்கோம்.
ஓகே.
அந்த கதை சம்மந்தப்பட்டதாகவே வச்சுருக்கோம். இன்டர்வல் வரைக்குமே வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. இன்டர்வெல்ல தான் ஒரு ஷாக்கிங் கிடைக்கும். அதுக்கு முன்னாடியே ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட்டு கிடைச்சிரும் நமக்கு. அது இன்டர்வெல்ல பெரிய ட்விஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் கதையில் ஓ இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த உண்மை சம்பவத்திலே அதை வந்து நான் வந்து கொஞ்சம் படிச்சிருக்கேன். உண்மை சம்பவத்தை படித்து நம்ம நான் வந்து ட்விஸ்ட்டு அனுபவிச்சது உண்டு. அந்த ட்விஸ்ட்டை அப்படியே எடுத்து வச்சுருக்கேன் நான். ஸோ அந்த மாதிரி படத்தில் அங்கங்கே ட்விஸ்ட்டுகள் கண்டிப்பாக இருக்கும். இன்ட்ரெஸ்டிங்காக போகும் இது.
நிறைய உண்மை சம்பவம் அப்படிங்கிறது நடந்திருக்கும். ஸ்பெசிஃபிக்கா இதை நீங்க சூஸ் பண்றதுக்கான காரணம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில உங்களை அதை ஸ்ட்ராங்கா வந்து ஒரு பாதிச்சிருக்கும் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்மா, கண்டிப்பாக இது சொல்லி ஆகணும். என்னென்னா உண்மை சம்பவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் நான் வந்து நிறையா நான் அந்த கொரோனாக்கு அப்புறம் கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறையா பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேல் அப்யூஸ், இது வந்து குற்றங்கள் நிறைய நடக்குது. டெல்லியில் ஆகட்டும், நம்ம எல்லா மாநிலத்திலையும் எல்லா இடத்துலையும் நடக்குது. சரி, அது நான் வந்து அடிக்கடி நிறையா படிச்சுட்டு இருந்தேன். படிச்சுட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் கூட வந்து அந்த தமிழ்நாட்டையே குலுக்கிய சம்பவம்னு கூட சொல்லலாம். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு. அதையெல்லாம் நான் படித்தேன். படிக்கும்போது சரி இதுலேருந்து ஒன்று ஏதாவது எடுத்து ரிசர்ச் பண்ணுவோன்னு பண்ணும்போது தான் எனக்கு ஒரு ஒரு இடம் கிடச்சிது. அந்த கே அதை அந்த கேஸை பற்றி நான் பார்க்கும்போது என்னன்னா, ஆரம்பம் எனக்கு நல்லா தெரிஞ்சுது. எல்லா பேப்பர்லேயும் கொட்டை கொட்டையாக பெருசாக போட்டிருந்தாங்க, டிவியில் எல்லா எல்லா இடத்துலையும் வந்தது. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு ஆறு மாதம் காணாமல் போச்சு. என்னாச்சுன்னே தெரில. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து ஒரு எங்கேயோ ஒரு ஒரு பக்கத்தில் போட்டிருந்தாங்க, இது இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது இடைப்பட்ட காலங்களில் என்ன நடந்துச்சு, ஏன் அது என்ன எங்கே போச்சு, இது எப்படி நடந்தது அப்படின்னு மக்களுக்கு தெரியவே இல்லை. அந்த பக்கங்களை புரட்டி தான் Padikkatha Pakkangal எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சூழ்நிலையில் பொண்ணுங்க வந்து மாட்டிப்பாங்க. சில இடத்துல நிறையா இந்த பிளாக் அப்யூஸ் எப்படி ஆகுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் பிளாக்மெயில் ஆகி மாட்டிப்பாங்க,
ட்ராப்பு
ட்ராப் பண்ணிவிடுவாங்க. அதுலேருந்து அவங்களால அதை ஏதோ ஒன்று வச்சு பிளாக்மெயில் பண்ணும்போது அவங்களால வெளியே வர முடியாது. வீட்டில் சொல்ல முடியாது, ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்ல முடியாது. இது எங்கே இது சொன்னால் நம்ம இதெல்லாம் வெளியே விட்டுருவாங்களோ, நம்ம ஃபோட்டோலாம் போட்டுருவாங்களோ, நெட்டில் போட்டுருவாங்களோ, அவங்க ரிலேஷன்ஸ்க்கெல்லாம் காட்டிடுவாங்களோ, நம்மளை தப்பாக நினச்சிருவாங்களோ பயந்து அவங்களுக்கு அடிமையாயிடுவாங்க. அதையெல்லாம் மீறி கண்டிப்பாக வர ஒரு வாய்ப்பு இருக்குது, நீங்கள் துணிஞ்சு ஒரு முடிவு எடுக்கணும் அப்படின்னு இந்த படத்தில் சொல்லியிருக்கோம். ஸோ அந்த உண்மை சம்பவத்தோட மக்களுக்கு ஒரு அவேர்னஸாகவும் இது நான் எடுத்திருக்கேன். ஸோ அதுதான் இந்த Padikkatha Pakkangal.
அ டைரக்டர் வந்து கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க நடிக்கும்போது உங்களுக்கு சில இடங்கள்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உண்மையாகவே. ஏன்னா ரியல் லைஃப் சம்பவம் அப்படிங்கும்போது இது உண்மையாவே நடந்திருக்கும்னு நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சீன்ஸ் ஏதாவது நீங்க ஃபேஸ் பண்ணீங்களா மூவி நடிக்கும்போது?
இல்லை, ஆக்சுவலாக அது மாதிரி விஷயங்கள் ஃபேஸ் பண்ணல. பட் ஆனால் அங்கே ஒரு டெத், ஒரு ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ஆக்சுவலி கதையாக சொல்லக்கூடாது. ஒரு காரணம், ஒரு டெத்து நடக்கும் படத்தில், ஒரு டெத்து நடக்கும். அதுதான் படத்தோட மூல காரணமாக இருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, யார் பண்ணான்ற ரியலுக்கு போகும். அந்த டெத்து நடக்கும்போது என்னன்னா, அதுக்கு மறுநாள் சொல்லும்போது எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கு மறுநாள் ஒரு விஷயம் சொன்னார். ஒரு ஒரு கேரக்டர் அந்த பொண்ணு நடிச்சிருக்கோம், அந்த பொண்ணு யாஷிகா சிஸ்டர் நடிச்சிருக்கோம். ஸோ அது வந்து ஸோ சொல்லக்கூடாத கதை, அது ரிவீல் ஆனால் ஓகே, அது ஒரு டெத் ஆயிரும் ஒரு படத்தில். அது என்ன நடந்துச்சுன்னா கதையாக இருக்கும் ரீசன். அது ரியல் என்ன நடக்கும்னா, ஸோ அது சில விஷயங்கள் நம்ம செட்டாக எதிர்பார்ப்போம் இல்லையா, லைவாக ஃபீல் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணால், உண்மையில அந்த ஐஸ் பாக்ஸ் மாதிரி ஒரு விஷயத்தில் ரியலாகவே ப்ரீவியஸ் நைட் ஒரு டெட் பாடி படுத்தது. அது அது அந்த பொண்ணுகிட்ட சொல்லலை, ரியலாக கொண்டு வந்து அந்த பொண்ணை படுக்க வச்சுட்டாங்க.
ஓகே.
படுக்க வச்சு அதுல எங்களுக்கு எதுவுமே தெரியல. ஒரு நாலு நாளுக்கு அப்புறம் தான் டேரக்டர் என்கிட்ட சொல்றாரு. சொன்னா பேனிக் ஆயிருங்களா, அந்த பொண்ணு வரவே மாட்டாங்க, எந்த ஆர்டிஸ்டும் நடிக்க மாட்டாங்களா. நிஜமா ஐஸ் பாக்ஸ் அங்கே வந்துட்டு நாங்கள் பேசிட்டு இருக்கோம். என்ன பிரதர், அவர் அவர் அப்படியே தூங்கி தூங்கி தொங்கிட்டு இருக்காரு அந்த ஆளு. ஏன்னா இவங்க ரெகுலராக அங்கே பிஸ்னஸ் பண்றவரு. இல்லை நேற்று ஒரு டெத்துக்கு போயிட்டு வந்துச்சு. ஓ அப்படியா, ரெகுலராக சொல்கிறப்ப இதெல்லாம் நான் கனெக்ட் பண்ணுறேன் எப்படின்னா, ஒரு வாரம் கழிச்சு அந்த கேரக்டர் நடித்த பொண்ணுக்கு நிஜமாலே வந்து வேப்பிலை அடிக்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுச்சு.
ஓகே.
நிஜமா ஐஸ் பாக்ஸில் படுத்தோம்னா சுத்தமாக அதில் காற்று போகாது, நாங்கள் ஆன் பண்ண முடியாதுல்ல.
பயந்துட்டேன்.
அந்த அந்த போதில் காதில் மூக்கில் நேரில் டெத்தில் இருக்கிற மாதிரியே அந்த பஞ்செல்லாம் வச்சுட்டு லாங் ஷார்ட்டாக போய் அது ட்ராலி வர்றது இதெல்லாம் எடுத்தோம். அந்த பொண்ணு மூச்சு பிடிக்க முடியல. மறுநாள் போய் அந்த பொண்ணு வீட்டில் பொண்ணு அவங்க அம்மா ஃபோன் பண்ணி டேரக்டரை செம்ம திட்டு திட்டி இருக்கு, இப்படி நடிக்க வச்சிட்டிங்களா அப்படின்னு ரொம்ப பயந்துட்டாங்க.
நான் பயந்துட்டேன். அந்த பொண்ணு அவ்வளோதான் கை கிடைக்காத மாதிரி அவங்க நிறையா பூஜை, அந்த பொண்ணு அவ்வளோதான் படுத்துச்சு. அது கை கால் ஆட்ட மாட்டேங்குது, பேச மாட்டேங்குது. என்ன ஆச்சுன்னா இல்லை எல்லாம் நல்லா இருக்கு, ஆனால் பொண்ணு இதாக இருக்குன்னொடனே எனக்கு பயம், ஐயோ ஏதாவது ஆகிட போகுது, நான் மாட்டி போச்சு ஆவா அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்தேன் நான்.
நம்ம வேற சொல்லாம பண்ணிருக்கோமே.
அப்புறம் ஒன் வீக் அப்புறம் அவங்க கோயிலெலாம் கூட்டிகிட்டு போயிட்டு அது ஏதோ பூஜையெல்லாம் பண்ணி திஷ்டி எல்லாம் ஏதோ பண்ணாங்களாம். அதுக்கப்புறம் சரியாச்சு அந்த பொண்ணு. சரியானதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணிச்சு
மறுபடியும் நடிகை வந்துருங்க, ஷூட்டுக்கு வந்துருங்க.
வந்துட்டு. அதுக்கப்புறம் ஷூட் பண்ணோம் நாங்கள். அந்த பொண்ணுக்கு நிறையா இடத்துல அந்த மாதிரி ரியலாக ஷூட் பண்ண விஷயங்கள் எல்லாம் நிறையா. ஒரு இடம் வந்து பார்த்தோம், ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் அந்த இடம். அந்த உள்ளேயே யாரும் போயிருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு குடோன் அது. டஸ்ட்டு, இந்த அந்த ஃபெதர்ஸு, இதெல்லாம் இதுக்கு இந்த பாட்டில்ஸ் எல்லாம் உடஞ்சி எல்லாம் அப்படியே விழுந்து கிடக்குது. நான் அந்த இடம் பார்த்தேன். நான் அந்த இந்த விஷயங்கள்லாம் படிக்கும்போது இந்த மாதிரி இடம்லாம் வந்து படிச்சிருக்கேன். ஸோ அந்த இடம் பார்த்தோன்னே எனக்கு கனெக்ட் ஆச்சு. ஸோ இந்த இடத்துல அப்படியே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு கீழே விழுற இடத்துல மட்டும் கொஞ்சம் மண்ணை போட்டு மீதெல்லாம் அப்படியே வச்சு ஷூட் பண்ணோம். அந்த பொண்ணும் பண்ணது பாவம். அந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டே டஸ்ட் அலர்ஜி இருந்தாலும் அந்த பொண்ணுக்கு சொல்லலை நாங்கள், இதெல்லாம் கொஞ்சம் செட்டு மாதிரி போட்டிருக்கோமா, நீ எதுவும் பயப்படாத அப்படின்னு சொல்லி அதை அதை
இப்ப சொல்லிட்டீங்களே.
இல்லை முடியும்.
நம்ம வச்சு ஸோ அப்படி சொல்லி தான் அந்த அந்த சீனை எடுத்தேன் நான். அது அதுக்கப்புறம் சரி பண்ணிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாமல் போச்சு அந்த பொண்ணுக்கு.
அதுக்கப்புறமும் சரி சரியாயிட்டு ஒரு வேலையா முடிச்சுது அது படம்.
இல்லை, என்னன்னா எனக்கு ஷெடியூல் சொல்லிட்டு முதல்ல நான் வேற ஒரு படம் நடிச்சிருந்தேன், நீங்கள் வந்துருங்க சொல்லுவாங்க. இப்போ சேஃபாக சினிமால என்ன சொல்லுவாங்கன்னா கரெக்ட் டைம் சொல்ல மாட்டான், ஏன்னா பல பேர் கரெக்டாக வரமாட்டான், நம்ம பர்ஃபெக்டாக இருப்போம். என்ன சொல்கிறேன், ஷார்ப்பாக ஏழு மணிக்கு ஷார்ட் சொன்னாங்க. நம்ம தான் கரெக்டாக மு முந்திரி கொட்டமாக ஆறரைக்கெல்லாம் போயிடுவாங்கல்ல.
கரெக்டா போயிடும்.
போய் நானும் அசிஸ்டன்ட் போய் சுற்றி பார்க்குறோம், எங்கேயுமே இல்லை, இடமே இல்லை, அப்படியே கிரவுண்டு காலியாக இருக்குது, முட்டு சந்து நாயெல்லாம் குறைச்சிட்டு இருக்கு. இன்னும் புரியல. ஆனால் யாரே கஷ்டப்பட்டு டீ சாப்பிட்டு வரலாம் போய் வேணாம், நான் டயட் வந்துட்டார், அப்புறம் நம்ம தப்பா வேண்டாம் சொன்னோம். நான் ஃபோன் அடிச்சேன், சார் வந்துட்டு இருக்கோம் சார் வந்துட்டு இருக்கோம்னு சொல்லி இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. ஒரு ஒன் ஹவருக்குள்ள வந்துட்டாங்க. சார் என்ன சார் இது ஷூட்டிங் சொல்கிறீங்க, அட்ரஸ் மேப் இதோட முடியதுக்கப்புறம் முட்டு சந்தா இருக்கு, எங்கேயுமே ரைட்டில் பாருங்க அப்படியே காலியாக இருக்கான்னு பண்ணுறேன். அதாங்க அங்கே தான் அங்கே தான் சுடுகாடு இருக்கா, அதான் நம்ம லொக்கேஷன்.
அதுதான் லொகேஷனே அதுதான்.
முதல் நாளே சுடுகாடில் வச்சு தான் ஷூட் பண்ணார், ரியல் சுடுகாட்டில். நமக்கா என்னன்னா first ஷாட்டே சுடுகாட்டில் நமக்கு பயன்ற இல்லை.
First show first day first shot சுடுகாட்டில் தான் நிற்கிறாரு வந்து.
என் அசிஸ்டன்ட் போய் என்ன பண்ணா, அந்த கிரே இறந்தவங்க மேலே சிமெண்ட் கட்டி வச்சிருப்பாங்க, அங்கே போய் உட்காந்துட்டான். ஸோ அப்படியே உட்காந்துறாரு, கூட கூட வந்துடும், கொஞ்சம் உஷாராகணும்.
ஏதாவது வந்துட போகுது.
சில விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிலாம். அது என்ன முதல்ல என்ன சார் முதல் நாள் சுடுகாட்டில் கொஞ்சம் லைவாக இருக்கும்னு, இப்போ பல விஷயங்கள் லைவாக இருக்கும் லைவாக இருக்கும்னு சில நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு படத்தில்.
என்ன சார் எல்லாத்தையுமே ஏதாவது ஒரு வகையில பயமுறுத்தி தான் வச்சிருப்பீங்க போல.
ஆமாம், அது என்னன்னா ஒரு ஆடியன்ஸ் அதான் எதிர்பார்க்குறாங்க. நம்ம ஒரு செட்டாக போட்டு அது பண்ணுறதுல எனக்கு உடன்பாடே இல்லை ஆக்சுவலி. எதுவாக இருந்தாலும் ஒரு லைவ்ல அது பண்ணும்போது அதோட ஃபீல் வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் சில இடத்துலலாம் இவருக்கெல்லாம் சொல்லாமே தான் நிறைய விஷயங்கள்லாம் பண்ணோம். ஆ பண்ணார், எந்த தைரியமும் இல்லாமல் சில இடத்துல நல்லா பண்ணார் ஆக்சுவலி. ஸோ அது
இனி அடுத்த படத்துல இருந்து எல்லாரும் உங்ககிட்ட கொஞ்சம் உஷாராயிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அடுத்த படத்தில் ரொம்ப உஷாராக இருப்பாங்க.
நீங்க வந்து டிவி சீரியல்ஸா இருக்கட்டும், ஷோஸா இருக்கட்டும், மூவிஸா இருக்கட்டும் அப்படின்னு நிறைய ஜேர்னி வந்து உங்களுக்கு அப்படின்னு இருக்கு. இந்த ஜேர்னில நீங்க கத்துக்கிட்ட விஷயம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க இப்ப வரைக்கும்? ஏன்னா லாங் ஜேர்னி நிச்சயமா. அதுல நீங்க கத்துக்கிட்ட விஷயங்கள் அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
எதுவுமே யாருக்கும் வாழ்க்கையில் டக்கு டக்குன்னு நடந்துராது. டக்கு டக்குன்னு நடந்தால் நிரந்தரமும் இல்லை. ஸோ சில பேருக்கு சீக்கிரமாக கிடச்சிரும், சில பேருக்கு லேட்டாக கிடைக்கும். சீக்கிரம் கிடைக்கிறதுன்றது அவ்வளோ வருஷமாக தங்காது. ஸோ என்ன நம்மளோட கோலை நான் ஃபோக்கஸாக இருக்கேன். நமக்கு என்ன பண்ணணும், நம்ம எதுக்காக வந்திருக்கோம், சும்மா என்ன தானோ படம் பண்ணணும், நல்ல கதைகள் நடிக்கணும். ஸோ நம்ம நம்மளோட உடல் ரீதியாகவும் கேரக்டர் ரீதியாகவும் பல விஷயங்கள் வித்தியாசம் பண்ணும்போது தான் இப்போ அவர் என்னை யோசிச்சார் கதையாக. இது மாதிரி ஒவ்வொரு டேரக்டரும் நம்ம நல்லா நடிப்போன்றது தெரியும். அந்த கேரக்டருக்கு நம்ம தாண்டி இந்த செகண்ட் ஆப்ஷன் போயிடக்கூடாது. ஸோ பெஸ்ட்டாக நம்ம கொடுக்கணும். ஸோ நம்ம படங்கள் அப்படி வித்தியாசமாக இருக்கணுன்ற என்ன என்னோட கரியரில் நான் ஃபோக்கஸாக இருக்கேன். லாங் ஜேர்னினா இப்போ ப்ரெசண்டாக இல்லை, எல்லா ஹீரோஸ் எடுத்து பாருங்க. Shahrukh கான் சார் வந்து சீரியல்ஸில் வந்தால் தான், எஸ் சீரியல் பண்ணியிருக்காரு, Madhavan, இவங்க எல்லாமே எனக்கு top most, followed by me அப்படின்னு வச்சுக்கலாம், அவ்வளோதான். எல்லாருக்குமே லாங் ஜேர்னி இருந்திருக்கு, எல்லாம் எனக்கு சக்ஸஸ் வந்திருக்காரு. அவங்க கொடுத்த விலைகள் அது இருபத்தஞ்சு வருஷம், முப்பது வருஷம், நாற்பது வருஷம். ஸோ நம்ம அது வந்து குறைஞ்ச பாடு இல்லை. ஸோ அதை நோக்கி ஓடிட்டு இருக்கோம். ரெஸ்ட் ஆல் நடக்கும்.
இல்லை கண்டிப்பாக நீங்கள் அந்த இடத்துக்கு வருவீங்க வருவீங்க அந்த இடத்த தொடுவீங்க நீங்களும், கவலைப்படாதீங்க.
நிச்சயமா.
Thank you sir, thank you sir. அல்ல அதுதான், அது நான் எவ்வளோ ஃபோக்கஸ்டாக இருக்கேன்னு தாண்டி என் கூட ஒர்க் பண்ண டேரக்டர்ஸும் சரி,
உங்கள் எஃபர்ட் நல்லா இருக்கும்.
எவ்ளோ அவங்க கான்ஃபிடென்ட்டா நம்ம ஆ எஸ்.
அவங்க கான்ஃபிடென்ட் இருக்கு இல்லையா? இப்போ நான் சொல்லும்போது அவள் அதுக்காக சொல்லணும்னு அவசியம் என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு டேரக்டர் கூட நான் எப்பவுமே ஒர்க் பண்ண ஆசைப்படுறதால ஒரு வாட்டி ஒர்க் பண்ணால் பல படங்கள் அவங்க கூட அவங்களே என் கூட ஒர்க் பண்ண ஆசைப்படுவாங்க. நானும் அப்படி தான். நம்ம நம்ம வேலையை சின்சியராக கொடுப்போம். யாரும் பொய் சொல்ல போகிறதில்ல, ஏமாற்ற போகிறதில்ல. நம்ம சின்சியராக இருந்துட்டோன்னா கடவுள் ஒரு நாள் நம்ம புஷ் பண்ணி விட்டுருவாரு. ஸோ நம்ம தயாராக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ நான் ஃபோக்கஸ்டாக இருக்கேன்.
கண்டிப்பா. உங்களுக்கான இடம் அப்படிங்கிறது அப்போ வெயிட்டிங்ல இருக்கு. நீங்க அத நோக்கி நிச்சயமா போவீங்க. சார், அடுத்ததா படத்த பத்தி பேசும்போது, அ படத்துல வந்து சாங்ஸ் முக்கியமான விஷயம். அ Vairamuthu சார் வந்து அந்த படம் சாங்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அது எப்படி இருந்துச்சு? சாங்ஸ் எல்லாம் எப்படி வந்திருக்கு?
இந்த படத்தில் ஒரு சுச்சுவேஷன் வருது. ஸோ அந்த சுச்சுவேஷனை போய் நான் சாருக்கு சொன்னேன், சார் இந்த மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அவர் கேட்டார், மதுக்கடையில் மது குடிக்கிறத பற்றி சாங் நான் எழுதணுமா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டார். ஆமாம் ஏன் நீங்கள் தான் எழுதணும் அப்படின்னு சொன்னேன். அவர் சொன்ன உடனே எப்படி வேணும் உனக்கு அப்படின்னு கேட்டார். இல்லை நீங்கள் எழுதுங்க ஐயா, எப்படின்னாலும் எனக்கு ஓகே தான், ஆதரித்து தான் எழுதணுமா அப்படின்னாரு. அப்படியெல்லாம் இல்லையா, இந்த சுச்சுவேஷனுக்கு எனக்கு அங்கே ஒரு சாங் வேணும் எழுதணும். சரி எனக்கு ஒரு வாரம் டைம் கொடு, நான் வந்து எழுதிட்டு கூப்பிட்றேன் அப்படின்னாரு. எழுதிட்டு கூப்பிட்டு பாடி காட்டினார். பாடி காட்டினார். அதை நாங்கள் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். முதல் முறையாக ஒரு மதுக்கடையில் மதுவை எதிர்த்து வரிகள் எழுதி பண்ணியிருக்காரு. இதுதான் முதல் தடவை. அவரே சொல்லிட்டார், மதுக்கடையில் மதுவை எதிர்த்து பாடுற பாட்டு இது, இது இது வரைக்கும் யாரும் பண்ணல, நீங்கள் பண்ணியிருக்கீங்க. பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எத்தனையோ வீடுகளில் வந்து இந்த மதுவால் குடும்பங்கள் அழிஞ்சிருக்கு, நிறைய விஷயங்கள் நடக்குது. அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த இந்த பாடல் அப்படின்னு சொல்லி வரிகள் ரொம்ப நல்லா எழுதியிருக்காரு.
அ இந்த படத்தோட ஃபங்ஷன்ல தான் சார் வந்து பேசியிருந்தாரு. இந்த ரிலேட்டடா இசை வரிகள். அ அது அப்ப நீங்க கவனிச்சீங்களா? அது அது எப்படி இருந்துச்சு? அதுக்கப்புறம் நடந்ததெல்லாம் நீங்களும் பார்த்திருப்பீங்க.
ஆக்சுவலி அது மிகப்பெரிய வைரலாக இன்னும் இப்பவும் போயிட்டு
<laughs>
ஆமா.
இருக்கு.
அவர் மீன் பண்ணி எதுவும் சொல்லலை.
அவர் மீன் பண்ணி இசையா மொழியா அப்படின்னு நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது ஏன் நீங்க குழப்பிக்கிறீங்க? ரெண்டுமே ஒன்று தான், ஒன்று இல்லாமல் ஒன்று கிடையாது, ரெண்டு சேர்ந்தாதான் பாட்டு. லாஸ்டா என்ன சொல்லிட்டாருன்னா, இது அறிந்தவர் ஞானி, அறியாதவர் அஞ்ஞானி அப்படின்னுட்டார்.
ஞானி ஞானி சொல்ல.
இப்போ அவர் வந்து ஜென்ரலாக தான் சொன்னாரு. அது மக்களுக்கு என்னன்னா, இப்போ ஞானின்னா நம்ம Illayaraja சாரா தான் குறிக்குது.
ஆப்வியஸா நம்ம அம்.
அதனால அது வந்து அவங்க அப்படி எடுத்துட்டாங்க மோ மோஸ்ட்லி. அதுக்கு அவர் எதுவுமே பதிலே சொல்லலை. எல்லாரும் விமர்சிச்சாங்க, அவர் பதிலே சொல்லலை. நாங்கள் புரிஞ்சுக்கிறது என்னன்னா, அவர் ஜென்ரலாக சொல்றாரு அப்படின்னு தான் நாங்களும் எடுத்துக்கிட்டோம்.
ஏன்னா நீங்க தான் அந்த இடத்துல இருந்திருக்கீங்க. சோ உங்களுக்கு இன்னுமே கிளியரா புரிஞ்சிருக்கும் அது.
ஆமாம்மா, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஞானியா அஞ்ஞானியான்னும் போது அது இப்போ ஞானின்னு இப்போ நல்லா பண்ணானே, நீ ஞானிடா அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டுங்களை சொல்கிறோம். அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு ஃபீல் ஆச்சு தவிர அவரை தான் குறிப்பிட்டு சொன்னார்னு நம்மளால் ஏற்றுக்க முடியல. பட் அது சில விமர்சனங்களெல்லாம் வந்தது. அவர் வந்து நான் தான் பெருசு நீ தான் பெருசுன்னெல்லாம் சொல்லலை, ரெண்டுமே சேர்ந்தாதான் பாட்டு, மொழியும் இசையும் சேர்ந்தாதான் பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆனால் ஃபைனலாக குமுதா ஹாப்பி.
இந்த
எங்க ஆடியோல நடந்திருக்கு.
ஆமா, ஆக்சுவலி கரெக்ட்.
சரி, எல்லாருக்குமே ஒரு விஷயம் இருக்குல்ல, ஒரு படத்தை இன்னைக்கெல்லாம் கொண்டு போய் சேர்க்கறது அவ்வளோ போட்டமாக இருக்கு. நல்ல படம் எடுத்தால் இன்னைக்கு யாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்ல படமாக இருந்தால் க்ரௌட் புல் பண்ணுறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏதாவது ஆடியோ லாஞ்சில் ஏதாவது ஒரு விஷயம் வரணும்னா யாரையும் ட்ரிகர் பண்ணணும். அவர் ட்ரிகரே பண்ணல, அவர் நார்மலாக சொல்லியிருக்காரு, அதை ட்ரிகர் பாயிண்ட் இன்னைக்கும் நடந்ததை கிளப் பண்ணிட்டாங்க.
மிகப்பெரிய அளவுல அது போயிட்டு போயிடுச்சு அது.
அது ரொம்ப ட்ரெண்டிங் ஆயிடுச்சு. பட் அது எங்கள் ஆடியோ லாஞ்சில் நடந்தது எங்களுக்கு.
ஐயோ!
அன்எக்ஸ்பெக்டடா ஆக்சுவலி அது நடந்தது. நம்ம பிளான் பண்ணி பண்ண சில விஷயங்கள் கூட அப்படி ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரியாது.
ஆமாம்
ஆ அவர் வந்து சொன்னாரு, இந்த வந்து இசை விழாவுக்கு நான் ரொம்ப மகிழ்ச்சியா வரேன் தம்பி.
ஆமாம்
ஏன்னா இந்த பாடல் எனக்கு அவ்வளோ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லியிருப்பார் விழாவில். நான் ரொம்ப மகிழ்ச்சியா இந்த விழாவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாரு. அது ஒரு ட்ரிகர் ஆயிடுச்சு.
ஆமாம், படத்துக்கு ஒரு ப்ளஸ்.
இப்போ வரைக்கும் அது போயிட்டு இருக்கு. இனி கொஞ்ச நாளுக்கும் அது உங்க
ஆமாம்,
போயிட்டுருக்கோம்
படம்
இல்லை கண்டிப்பாக இருக்கும், அது ட்ரெண்டில் இருக்கும் கண்டிப்பாக.
போயிட்டுருக்கோம்.
ஆப்வியஸ்.
வீட்டுல வந்து ரெண்டு குட்டீஸ், ரொம்ப பியூட்டிஃபுல்லான லைஃப் அப்படின்னு போயிட்டு இருக்கு. அவங்கள பத்தி ஒரு சின்ன வார்த்தைகள் சொல்லுங்களேன்.
ருத்ரா மித்ரா ரெண்டு பேர் ட்வின் கேர்ள்ஸ், ரெண்டு பேரும் இப்போது வெக்கேஷன் தான், இப்போது எல்லாரும் ஊரில் இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ என்ன சொல்கிறது, இப்போ எல்லாருக்குமே இப்போ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் லவ்ன்றது ஒரு விஷயம் என்ன சார், இன்றைக்கி நிறைய பேர் என்ன எல்லாமே ஈஸியாகிடுது இல்லை, இன்றைக்கி ஃபோன்லேயே எல்லாமே இதாகிடுது ஆக்சுவலாக. அந்த காலத்து எயிட்டிஸ் நைன்டிஸ் லவ் மாதிரி இப்போ எதுவுமே இல்லை, லெட்டர் இல்லை, பென் இல்லை, எதுவுமே இல்லை, எல்லாமே ஈஸியாகிடுச்சு ஆக்சுவலாக. பட் அது மாதிரி ஆக்கிட்டாங்க ஆக்சுவலாக சிஸ்டமும் கம்ப்யூட்டராக. ஸோ என்றைக்குமே ஒரு நல்ல மனிதருக்கு, ஒரு நல்ல ஆக்டருக்கும் சரி, யாருக்கு நல்ல ஒரு ஃபேமிலி பாண்டிங் அமையுதோ அவங்க என்றைக்குமே சக்ஸஸ்ஃபுல் தான் லைஃப்பில். அது வந்து it it will fault your profession, அது என்னவாக இருந்தாலும் சரி. ஸோ அங்கே மேஜர் ஸ்ட்ரென்த் உங்களை புஷ் பண்ண யாராவது இருக்கணும், ஒரு நல்ல ஃப்ரெண்டாக இருக்கணும், இல்லை நல்ல அப்பா அம்மா, இல்லை நல்ல மனைவியாக இருக்கணும். இதெல்லாம் தாண்டி ஒய்ஃப்ன்றவங்க தான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் புஷ் பண்ண முடியும் எந்த காலத்துலேயும் சரி. இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்டாக இருக்கணும் கண்டிப்பாக. ஆல்வேஸ் ஃப்ரெண்ட் கேனாட் பி, நீங்கள் ஒரு நல்ல ஒய்ஃப் தான் இருக்கணும் கண்டிப்பாக, ஒரு நல்ல ஃப்ரெண்டாகவும். ஸோ அப்படி ஒரு நல்ல புஷ் எனக்கு டெய்லியும் கிடச்சிட்டு இருக்கு. நம்ம என்ன தான் கஷ்டமாக இருந்தாலும் வீட்டுக்கு போனாலும் என்ன டயர்டாக இருந்தாலும் அந்த ரெண்டு முகத்தை பார்த்துட்டா நம்ம அந்த ரெண்டு ரெட் புல் அடித்த மாதிரி ஆயிரும் ஃபுல்லாக காலையில இருந்த எனர்ஜி. ஃபைனலாக நம்ம யாரையா கஷ்டப்படுறோன்றது அவங்களுக்காக மட்டும்தான். ஸோ நமக்கு கிடைக்காத விஷயத்த அவங்களுக்கு கொடுப்போம், மீதி எல்லாமே நமக்கு கடவுள் கொடுத்த பிளெஸிங் மட்டும்தான். Happy life, Kumudha happy. <laughs>
S, பார்க்கும்போதே எங்களுக்கே ஒரு ஃபேமிலியா பியூட்டிஃபுல்லா இருக்கும், எங்களுக்கே பார்க்கும்போது இருக்கும். அதனால தான் அதை நான் கேட்டேன். படமும் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாமே எங்களோட டீம் சார்பாக வாழ்த்துக்கள். Thank you.
Thank you, thank you so much. Thank you.